ஆயக்கலைகள் 64ம். 1 எழுத்திலக்கணம் அக்ஷர் இலக்கணம். 2 எழுத்தாற்றல் லிபிதம். 3 கணிதம். 4 மறைநூல் வேதம். 5 தொன்மம் புராணம். 6 இலக்கணம் வியாகரணம். 7வது நயநூல் நீதி சாத்திரம். 8வது கணியம் சோதிட சாத்திரம். 9வது அறநூல் தரும சாத்திரம். 10வது ஓகநூல் யோக சாத்திரம். 11வது மந்திர நூல் மந்திர சாத்திரம். 12 நிமித்திக நூல் சகுன சாத்திரம். 13 கம்மிய நூல் சிற்ப சாத்திரம். 14 மருத்துவ நூல் வைத்திய சாத்திரம். 15 உருப்பமைவு நூல் உருவ சாத்திரம். 16 மரவனப்பு இதிகாசம். 17 வனப்பு. 18 அணிநூல் அலங்காரம். 19 மதுரமொழிவு மதுரபாடனம் இனியவை பேசுதல் வசீகரித்தல். 20 நாடகம். 21 நடம். 22 ஒலிநுட்ப அறிவு சத்தப்பிரமம். 23 யாழ் வீணை. 24 குழல். 25 மதங்கம் மிருதங்கம். 26 தாளம். 27 விற்பயிற்சி அத்திரவித்தை. 28 பொன்னோட்டம் கனக பரீட்சை. 29 தேர்பயிற்சி ரத பிரீட்சை. 30 யானையேற்றம் கச பரீட்சை. 31 குதிரையேற்றம் அசுவ பரீட்சை. 32 மணிநோட்டம் ரத்தின பரீட்சை. 33 நிலத்து நூல் மண்ணியல் பூமி பரீட்சை. 34 போர்ப்பயிற்சி சங்கிராம விலக்கணம். 35 மல்லம் மல்லயுத்தம். 36 கவர்ச்சி ஆகருடனம். 37 ஓட்டுகை உச்சாடனம். 38 நட்பு பிரிப்பு வித்துவேடனம். 39 காமநூல் மதன சாத்திரம். 40 மயக்கு நூல் மோகனம். 41 வசியம் வசீகரணம். 42 இதழியம் ரசவாதம். 43 இன்னிசை பயிற்சி காந்தருவவாதம். 44 பிறவுயிர் மொழியறிகை பைபீலவாதம். 45 மகிழுருத்தம் கௌதுகவாதம். 46 நாடிப்பயிற்சி தாதுவாதம். 47 கலுழம் காருடம். 48 இழப்பரிகை நட்டம். 49 மறைத்ததையறிதல் முஷ்டி. 50 வான்புகவு ஆகாயப் பிரவேசம். 51 வான்செலவு ஆகாய கமனம். 52 கூடுவிட்டு கூடுபாய்தல் பரகாய பிரவேசம். 53 தன்னுரு கரத்தல் அதிருசியம். 54 மாயச்செய்கை இந்திரசாலம். 55 பெருமாயச் செய்கை மகேந்திரசாலம். 56 அழற்கட்டு அக்கினித்தம்பனம். 57 நீர்க்கட்டு சலத்தம்பனம். 58 வழிக்கட்டு வாயுத்தம்பனம். 59 கண்கட்டு திருட்டித்தம்பனம். 60 நாவுக்கட்டு வாக்குத்தம்பனம் 61. விந்துக்கட்டு சுக்கிலத்தம்பனம் 62. புதையற்கட்டு கணனத்தம்பனம் 63. வாட்கட்டு கட்கத்தம்பனம் மற்றும் 64. சூனியம் அவத்தை பிரயோக.